முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நிழல்லையே ஒரு 2 நாள் வரைக்கும் இதை காய வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 காஞ்ச மிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே காய வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் நிறையா இரும்பு சத்துக்கள் இருக்குது. இட்லி பொடியாக நம்ம அரைச்சி சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு இரும்பு சத்து கிடைக்கும். முருங்கைக்கீரை நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற வரைக்கும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதும் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இட்லி பொடி அளவுக்கு அரைச்சிக்கோங்க. முருங்கைக்கீரை இட்லி பொடி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.